Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நெல்லை கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம் சட்டசபை தொகுதிகளின் திமுக, பாமக முகவர்கள் கூட்டம் செங்குளத்தில் நடந்தது. கட்சியின் துணை பொதுச் செயலாளர் kanimozhi எம்பி 2026 தேர்தல் குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி பேசினார்.
எல்லா தேர்தல்கள்லையுமே வந்து வாக்காளர் பட்டியலிலே குழப்பங்களை செய்து, பூனேல கூட வந்து ஒரே பில்டிங்ல கிட்டத்தட்ட 5000 பேர் புதிய வாக்காளர்களை இணைத்து, டெல்லி தேர்தலில் இதே மாதிரி குழப்பங்கள், மகாராஷ்டிரால அப்படின்னு சொல்லி புதிய இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலிருந்து பல வாக்காளர்களை வெளியேற்றி நியாயத்திற்கு புறம்பாக புதிய வாக்காளர்களை அந்த பட்டியலில் கொண்டு வந்து சேர்த்து தான் பல வெற்றிகளை பாஜக பெற்றிருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக பல தலைவர்கள் ஆதாரங்களோடு எடுத்து சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய நிலையில இவங்க மறுபடியும் குழப்பத்தை உருவாக்க முயற்சி செய்யறாங்க.
25 பேருக்கும் 25 லாக்அப் டெத்துக்கும் நிவாரணம் தருவீங்களான்னு சொல்லி தமிழக வெற்றி கழக தலைவர் கேட்கிறாரு. எப்படி பாக்குறீங்க மேடம் அவரோட விமர்சனம்?
இல்லைங்க, ஒவ்வொரு ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு செய்திகளை, பல செய்திகளை சொல்லக்கூடிய ஒன்று. சில நடிகர்கள் அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல வந்து லாக்அப் டெத்தை வந்து நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே நடித்து விட்டு இன்னைக்கு புதிதாக அரசியலிலே காலடி எடுத்து வைத்தவுடன் அவங்களுக்கு மக்களுக்கு மீது அக்கறை இருக்கும் பொழுது அப்படிங்கிற மாதிரி பேசும்பொழுது தான் நகைச்சுவையாக இருக்கிறது.